ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பகவானை எப்படி வணங்க வேண்டும்? முதல்ல அவன் திருவுருவினை பார்க்கணும். அவன் இருக்கும் கோவில் ஏதா ஒண்ணுத்த வாழ்நாள்ல தரிசிக்கணும். அவன் கதைகளை கேட்கணும். அவன் இருக்கும் பூஜை இடத்தை சுத்தமா வச்சுக்கணும். அவன் சார்ந்த ஏதாவது ஒரு பொருள், சங்கு, சக்கரம், துளசி, அதை வணங்கணும். ஆழ்வார் பாசுரம் ஒன்றையாவது சொல்லணும். அவன் திவ்ய கஷேத்திரங்களை ஏதாவது ஒண்ணுத்த நினைக்கணும். முடிந்தா பிரசாதம் கண்டருளை பண்ணணும். அவன் அவதாரங்கள்ல ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை நினைக்கணும். அவன் நாமாவை தினைக்கும் சொல்லணும். ஏதாவது ஒரு தாயார் பெயரையும் தினைக்கும் சொல்லணும். பக்தி காட்டிய அனுமான், சபரி, விபீஷணன், பரதன், யசோதா, பிரகலாதன், கஜேந்திரன் ஆழ்வார்களை நினைக்கணும் தினமும். ஆச்சாரியன், குரு இவாளை நினைத்து நமஸ்காரம் பண்ணணும். ரத்தினங்களான ராமானுஜர், சுவாமி தேசிகனை நினைக்கணும். பகவத்கீதை, 4000 திவ்ய பிரபந்தம் ஆகிய நல்ல ஒரு பிரமாண புத்தகங்களை தினமும் படிச்சு வணங்கணும். இவையே பகவானை அடைய வழி, பகவானை வணங்கும் வழி.